Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தோசை செய்கிறதுக்கு பச்சரிசி, புழுங்கரிசி எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் சம்பா கோதுமை ரவையை வச்சு ரொம்பவே கிறிஸ்பியான டேஸ்டியான ஒரு தோசை வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதோட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த தோசை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா ஒரு கிளாஸில் கூட நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது இதே கப்பில் கால் கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இருந்ததுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். கால் கப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதே கப்பில் அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கிறேன். கெட்டி அவல், பேப்பர் அவல் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு தடவை நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மெஷர்மெண்ட்டில் கம்பு தோசை, ராகி தோசை, சோள தோசை அதுவும் ட்ரை பண்ணலாங்க. இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை செடி நான் வீட்டிலேயே வளர்த்தது. ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் கொஞ்சமாக மண் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயத்தை போட்டு ஒரு வாரம் வரைக்கும் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு. நம்ம இந்த வெந்தயக்கீரையை கட் பண்ணி சப்பாத்தி மாவு கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஏதாவது கிரேவி செய்யும்போது கூட நம்ம இந்த கீரையை சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். நம்ம கடையில் கசூரி மேத்தி வாங்கி சேர்க்குறத விட நம்ம வீட்டிலேயே வளர்த்தது செஞ்சு பாருங்கள். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிருக்குங்க. நம்ம ஊற வச்சுருந்த கோதுமை ரவை, உளுந்து, அவல் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ட்ரிப்பாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதே போல் இன்னொரு தடவை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ரெண்டு ட்ரிப்பாக நான் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்குது. நான் வந்து நைட்டு ஒரு எட்டு மணி போல் அரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா புளிக்கட்டும், நம்ம காலையில் பார்க்கலாம். இப்போ மாவு எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்குன்னு பாருங்கள். லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு தண்ணி ஒரு கால் டம்ளர் விட்டு லைட்டாக கலந்துக்கலாம். இப்போது குயிக்காக ஒரு வெங்காயம் தக்காளி சட்னி பார்த்துடலாங்க. இப்போது ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இதெல்லாம் பொரிஞ்சதும் காரத்துக்கு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன்.
ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு தடவை கலந்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. ஆறுனதும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, நான் தேங்காய் சேர்க்கலை. அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துடலாம். இப்போ சூப்பரான சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். கல் சூடாக இருக்குது. கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு வெங்காயம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மாவு ஊற்ற ஆரம்பிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து தோசை ஒட்டாமல் வரும். எப்போவும் ஒரே மாதிரியான பச்சை அரிசி புழுங்கல் அரிசி வச்சு தோசை செய்யாமல் ஒரு தடவை இந்த மாதிரி ஹெல்த்தியான கோதுமை ரவையை வச்சு நீங்கள் தோசை செஞ்சு பாருங்கள். உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். மறக்காமல் நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Chitra's Cooking Feast சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.